Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட அரண்மனைக்கு வந்து தியா வந்திருப்பா. அவள் நைட் நேரத்தில் வந்ததுனால அவளை welcome பண்ண யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ நம்மளோட குட்டி பையன் தான் வந்து அவனோட பொண்டாட்டியை ஆழத்திலாம் எடுத்து ரொம்ப அழகா வந்து welcome பண்ணி அவனோட ரூமுக்கு அழைச்சிட்டு போவான். அவளும் சந்தோஷமா அவனோட கையை பிடிச்சிட்டு ரூமுக்கு போறா. அங்க போனா ஒரே இருட்டா இருக்கு. என்னடா அது இவ்வளோ இருட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ பார்த்துட்டு இருக்க. அப்ப வந்து ரதன் சிங்கும் லைட் அடிக்கலான்னு சொல்லிட்டு போறான். தியா வந்து வழுக்கிக்கிட்டு அப்படியே சோஃபால போய் விழுந்துடுறா. அப்ப கயிறை பிடிச்சி இழுத்துருவா போல. ஸோ அதுல இருந்து தெர்மா பால்ஸ் எல்லாம் அவளோட மேல அழகா வந்து விழுது. இதை பார்க்கும்போது அவளுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அழகா வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே நம்மளோட ரதன் சிங்குமே அழகா பார்த்து ரசிச்சிட்டு இருக்கா. Diya, I am really sorry, இது வந்து நான் தான் வந்து விளையாடுறதுக்காக செட் பண்ணி வச்சிருந்தேன். கடைசியில உன் மேல எல்லாம் விழுந்துருச்சா, நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாமே என்னாலதான். அப்புறம் நீ பார்க்க தேவதை மாதிரியே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ சிரிச்சுட்டு சொல்ல அவ வெக்கப்பட அப்படியே வந்து போயிட்டு இருக்கு. அப்பதான் வந்து வேலைக்காரங்களாம் வந்து அவங்க ரெண்டு பேரோட பேக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து தியா வந்து அதை எடுக்கிறதுக்கு போறா. உடனே ரதன் வந்து தடுக்கிறான். அந்த பாரு தியா, இதுக்கு தான் நான் இருக்கல, உன்னோட புருஷன் நான் இருக்கும்போது நீ எதுக்குமே வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ போய் அந்த இடத்துல போய் உட்காரு, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை தூக்க முடியாம தூக்கிட்டு இருக்கான். இவளும் எவ்வளவுதோ சொல்லி பாக்குறான். ஆனா அவன் பிடிவாதம் பிடிக்கிறான். அந்த பாரு, நான் உன்னோட புருஷன், நான் சொன்னா நீ கேட்டுதான் ஆகணும், சரியா, அங்க போ, சோஃபால போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவளும் ஒண்ணும் சொல்லாம அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறா. அப்ப அந்த பேக்கை தூக்குறங்கிற பேர்ல அந்த பேக் மேலேயே அவன் விழுந்துருவான். உடனே இவ பதறி அடிச்சுட்டு ஹெல்ப் பண்ண போனா அதெல்லாம் வேணான்னு அவன் தடுக்கிறான். அப்பதான் அவன் கேக்குறான், ஆமா தியா, இந்த பேக்ல அப்படி என்னதான் வச்சிருக்க, இவ்வளோ வெயிட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க அவ அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. அதோட அவ ரூமை சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கா. அப்ப பார்த்தா நம்ம குட்டி பையன் வந்து ஒரு குட்டி நாய்க்குட்டி எடுத்துட்டு வந்து அவளோட கை கிட்ட வைக்கிறான். அந்த குட்டி நாய்க்குட்டி அவளோட கையை நக்கிட்டு இருக்கு. இவ வந்து என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நாய்க்குட்டி. இதை பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அப்படி பயந்து நடுங்கிட்டு இருக்கா. ஆக்சுவலி அவளுக்கு நாய்னா வந்து ஒரு பயம் போல. என்ன ரதன் நீ இதெல்லாம் எடுத்துட்டு வர, இதை தூக்கிட்டு போய் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ தியா, இது வந்து என்னோட பெட்டு, இது பேரு ஹாக்கி, இது பேரு போக்கி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாய்க்குட்டியை காட்டுறான். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி இவளும் கேட்டுக்கிறா. அப்பதான் அவன் சொல்றான், இந்த வீட்டுல வந்து ஒரு பெரிய ஈகிள் இருக்கு, அதுட்ட இருந்து நான் பாதுகாக்கத்தான் என்னோட ரூம்லயே வச்சு இந்த ரெண்டு நாய்க்குட்டிகளையும் நான் வளர்க்குறேன். நான் இல்லாத சமயத்துல நீ தான் இந்த நாய்க்குட்டிகளை பாத்துக்கணும் சரியாங்கிற மாதிரி சொல்ல அவளும் சரிங்கிற மாதிரி தலையாட்டுறா. அப்பதான் ரதன் வந்து அவனோட நைட் சூட்டை எடுத்துட்டு வந்து பெட்ல வைக்கிறான். உடனே அதை பார்த்த தியா வந்து ஒண்ணுமே புரியாம பாத்துட்டு இருக்கா. ஆமா இது என்ன இவ்வளவு குட்டியா இருக்கு, இதை எப்படி நான் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்ன குட்டியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அவன் சைஸ் வச்சு பாக்குறான். பேண்ட் வந்து எனக்கு கரெக்டா தானே இருக்கு, நீ என்ன சின்னதா இருக்குன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அப்பதான் இவளுக்கு புரியுது, ஐயோ இந்த நைட் சூட் வந்து அவனுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கான் போல, நம்ம தான் நமக்குன்னு தப்பா நினைச்சிட்டோங்கிற மாதிரி தலையில கையை வைக்கிறா. அப்பதான் அவனுக்கும் புரிய வருது, ஓ இது உனக்குன்னு நினைச்சுக்கிட்டியா தியா அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறான். இவளுக்கு ஷேம் ஷேம் பப்பு ஷேமா ஆயிடுது. அப்பதான் அவன் சொல்றான், சரி தியா நான் வந்து இங்க ட்ரெஸ் மாத்திக்கிறேன், நீ வந்து வாஷ்ரூம்ல போயிட்டு நைட் சூட் போட்டுட்டு வந்துரு ஓகேவா அப்படின்னு சொல்ல அவளும் தலையாட்டிட்டு ரெண்டு பேரும் ட்ரெஸ்லாம் வந்து மாத்திட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம ரதன் வந்து பெட்லாம் சரி பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட தியா வந்து அழகா வந்து நைட் ட்ரெஸ் மாத்திட்டு வரா. அவளை அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கா. அப்ப மனசுல நினைச்சுக்கிறான், என்னோட இந்த தேவதை தியாவை மட்டும் என்னோட அத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காலையில எந்திரிச்சதும் முத வேலையா தியாவை வந்து அவங்க கிட்ட கூட்டு போய் காட்டணுங்கிற மாதிரிலாம் இவன் மனசுல நினைக்கிறான். அதோட சொல்றான், தியா வந்துட்டியா, ஓகே ஓகே வா, உனக்காக தான் இந்த பெட்டை சரி பண்ணி வச்சிருக்கேன், நீ இந்த பெட்லயே படுத்துக்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்ல, ஓகே நான் இங்க படுப்பேன், அப்ப நீ எங்க படுப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்க, உடனே அவன் சொல்றான், என்ன சொல்ற, நான் எங்க படுப்பேன், நான் நானும் இந்த பெட்ல தான் படுப்பேன், ஆஹ் நீ ஒண்ணும் பயப்படாத, நான் தூங்கும் போது உதைக்கலாம் மாட்டேன், நான் சமத்து பிள்ளையா படுத்துப்பேன் உன் பக்கத்துல சரியாங்கிற மாதிரி சொல்ல, இவளுக்கு ஒண்ணுமே புரியல, எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறா. தியா உனக்கு தூக்கம் வரும்ல, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டு அவளை தூங்க சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் அவன் படுக்கலான்னு வரும்போது அவளோட காலு வந்து ஆஹ் அந்த கட்டிலுக்கு வெளியில இருக்கு. அதாவது அந்த கட்டில் வந்து நம்ம ரதனுக்குன்னு செஞ்சது இல்லையா, ஸோ அதனால ரொம்ப குட்டி கட்டிலா இருக்கிறதுனால அவளோட காலு வந்து வெளில வந்து தொங்குது. ஸோ இதை பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே சேட் ஆயிடுது. தியா உன்னோட காலு வந்து வெளியில வந்து இருக்கா, அப்பனா உனக்கு இது கம்ஃபர்டபுளாவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சோகமா கேட்கிறான். உடனே வந்து தியா சொல்றா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் படு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நான் இதை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரை எடுத்துட்டு வந்து வைக்கிறான். அப்பயும் வந்து அது வைக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த சேர் மேல ஒரு தலகாணியை வச்சு அழகா வந்து அவளோட காலை செட் பண்ணி வச்சுட்டு அவளுக்கு போர்வை போத்தி விடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது இவன் என்ன நம்மளை இப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறானே சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் அவனும் வந்து அவனோட இடத்துல வந்து படுத்துக்கிறான். அப்பதான் வந்து லைட் ஆஃப் பண்ணலான்னு போகும்போது டக்குன்னு யோசிக்கிறான், தியா இந்த மாதிரி லைட் வந்து எனக்கு எரிஞ்சா எனக்கு தூக்கமே வராது, நான் லைட் ஆஃப் பண்ணா நீ பயப்பட மாட்டல்ல, எனக்கு தெரியும் நீ பயப்பட மாட்டேன்னு, ஆஹ் ஒரு வேளை நான் லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நீ பயந்தினா என்னோட கையை இறுக்கமா புடிச்சுக்க, உனக்கு பயம்லாம் போயிடும் சரியாங்கிற மாதிரி சொல்ல, இவன் இப்படிலாம் சொல்ல சொல்ல அவளுக்கு சிரிப்பு தான் வருது. சரி ரதன் சார் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்ல அவனும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துடுறான். அதோட ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. அதோட மார்னிங்கும் ஆயிடுது. கரெக்டா சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம குட்டி ரதன் சிங் வந்து அலாரம் வச்சிருப்பான் போல. ஸோ அதை அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதை தியா வந்து பார்த்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா, எதுக்குமா இவ்வளோ சீக்கிரம் என்னை எழுப்புறீங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலேயே உளறிட்டு இருக்கா. அவ வந்து அவளோட அம்மா வீட்டுல இருக்கிற ஞாபகத்திலேயே தான் இருக்கா போல. ஸோ அவளுக்கு வந்து மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி அவளுக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை. அதுலயே நல்லா படுத்து தூங்கிடுறா. அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் எட்டரை மணிக்கு அலாரம் அடிக்கும் போது தான் அப்படியே பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறா. ஐயோ நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இங்க மாமியார் வீட்டுல இருக்கனே, இவ்வளோ லேட்டா எந்திரிச்சிட்டேனே, அங்க உள்ளவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே, சீக்கிரமா ஃப்ரெஷ் ஆகி கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பறக்க பறக்க கிளம்ப போறா. அப்ப ரதனோட காலு வந்து கட்டலுக்கு வெளியில இருக்கு. உடனே அதெல்லாம் சரி பண்ணி அவனுக்கு போர்வையை போத்தி விட்டுட்டு அவ வந்து கிளம்பலான்னு போகும்போது அந்த ஹாக்கி பாக்கி குட்டி நாய்க்குட்டிங்க இருக்குல்ல, அது ரெண்டுல வந்து ஒண்ணு வந்து வெளியில ஓடி போயிடுது. ஐயோ வெளியில வந்து ஒரு பெரிய கழுகு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரதன் சொன்னானே, ஒரு வேளை அந்த நாய்க்குட்டிக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டி பின்னாடியே நம்மளோட தியா வேகமா ஓடுறா. அந்த நாய்க்குட்டி அங்க தாவுது இங்க தாவுது எல்லா இடத்தையுமே தாவி தாவி போவ இவளும் வந்து அந்த நாய்க்குட்டி பின்னாடியே போக போக எல்லா பொருளையுமே தள்ளி விட்டுட்டே போறா. ஒரு வழியா அந்த நாய்க்குட்டியை தாவி புடிச்சிடுறா. ஆனா கரெக்டா அப்ப அந்த இடத்துக்கு அந்த சவுண்டை கேட்டு அங்க இருக்கிற டோட்டல் ஃபேமிலியில உள்ளவங்களுமே வந்துடுறாங்க. எல்லாருமே இவளை ஒரு மாதிரி விசித்திரமா பாக்குறாங்க. அப்ப அங்க ஒரு மருமகக்காரி இருக்கா. அவ வந்து தியாவை வந்து பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கா. அவ தரையில விழுந்து கிடக்கிறத பார்த்து, ஆமா நீ யாரு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்க உடனே தியா வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருக்க. அப்ப அங்க ஒரு ஆன்ட்டி சொல்றாங்க, இவ யாருன்னு தெரியாதா, நம்ம ரதன் சிங்கோட மனைவி தியா தான் இவ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, இவளுக்காக தானே நம்ம நேத்தெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நேத்தெல்லாம் வராம நைட்டோட நைட்டா வந்திருக்காளா, இவ பாருங்க இவ்வளவு ஃபன்னியா இருக்கான்னு அந்த நாய்க்குட்டி மேல விழுந்துகிட்டு கீழே விழுந்து கிடக்கா, பார்க்கவே சிரிப்பா இருக்கு இவளை அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்க்க இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நம்ம தியாக்கு. உடனே வந்து தலையில ஷாலை போட்டு அப்படியே சோகமாவே இருக்கா. அப்போ வந்து எல்லாரும் அங்க இருக்கிற ஒத்த ஒத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இவளை குத்தி காட்டுற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. அப்பதான் வந்து கரெக்டா வந்து ஆஹ் அந்த அத்தைக்காரி இருக்கால அவளும் வந்துடுறா. அவளை பார்த்த உடனே இவளுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ அந்த அத்தைக்காரி வேற வந்துட்டாளே, இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அதை விட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த drama பிடிச்சவங்க மறக்காம கீழே பர்பிள் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்.